ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான பாமகவின் நிலை குறித்து உயர்நிலை குழுவுக்கு அன்புமணி ராமதாஸ் கடிதம் எழுதியுள்ளார். அதில் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை நடைமுறைப்படுத்த உயர்நிலை குழு பரிந்துரைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அவர், அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளும் வகையிலான முடிவை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் உயர்நிலை குழுவுக்கு பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடிதம் எழுதியுள்ளார். அதில் 543 தொகுதிகளை கொண்ட நாடாளுமன்ற மக்களவை, 28 மாநில சட்டப்பேரவைகள், 3 யூனியன் பிரதேச சட்டப்பேரவைகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் ஒரு முறை ஏதேனும் ஒரு தேர்தலை சந்தித்து வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் நடத்தை விதிகள் காரணமாக வளர்ச்சி திட்ட பணிகளை மேற்கொள்ள முடிவதில்லை. அது மட்டுமின்றி அடிக்கடி தேர்தல் நடத்துவதால் பல்லாயிரம் கோடி ரூபாய் மக்களின் வரிப்பணம் வீணாகிறது. இவற்றையெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல் தடுக்கும் என்ற கருத்து பல்வேறு தரப்பினராலும் முன்வைக்கப்படுகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை ஏற்கனவே இந்தியாவில் அறிவிக்கப்படாமல் சோதித்து பார்க்கப்பட்ட முறைதான். ஆனால் 1972ஆம் ஆண்டுக்கு பின் பல மாநிலங்களில் அமைக்கப்பட்ட எதிர்க்கட்சி அரசுகள் அவற்றின் பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்பாகவே கலைக்கப்பட்டதால் தேர்தல் அட்டவணை சிதைந்தது. அதன்பின் 50 ஆண்டுகளுக்கு மேலாகியும் அதை இன்று வரை சரி செய்ய முடியவில்லை. SR பொம்மை வழக்கில் 1994ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை தொடர்ந்து அரசியலமைப்பு சட்டத்தின் 356ஆம் பிரிவை பயன்படுத்தி மாநில அரசுகளை கலைப்பது சாத்தியமற்றதாகிவிட்டது. ஆனாலும் அரசியல் நிலையற்ற தன்மை காரணமாக மாநில அரசுகள் கவிழும் வாய்ப்புகள் இப்போதும் உள்ளன. அவ்வாறு ஒரு மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கலைக்கப்பட்டால் அடுத்த 4 ஆண்டுகளுக்கு அம்மாநிலத்தின் நிலை என்னவாகும்? நாடாளுமன்ற மக்களவையில் எதிர்க்கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத சூழலில் நடுவண் அரசு அடிக்கடி கவிழ்வது வழக்கமான ஒன்றாகிவிட்டது. 1996ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட அரசு 2 ஆண்டுகளில் கவிழ்ந்தது. அதன்பின் 1998ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட அரசு 13 மாதங்களில் கவிழ்ந்தது. இனிவரும் காலங்களில் அவ்வாறு நடக்க வாய்ப்புள்ளது. அவ்வாறு நடுவண் அரசு கவிழ்ந்தால் உடனடியாக தேர்தல் நடத்தி புதிய அரசு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு மக்களவைக்கு தேர்தல் நடத்தப்படும் போது இந்தியா முழுவதும் உள்ள 28 மாநில சட்டப்பேரவைகளும் 3 யூனியன் பிரதேச சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடத்தப்படுமா? மாறாக மக்களவைக்கு மட்டும் நடத்தப்பட்டால் ஒரே நாடு ஒரே தேர்தல் தத்துவத்திற்கு என்ன பொருள்?
ஒரே நாடு ஒரே தேர்தல் தத்துவத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக சட்டப்பேரவைகளின் பதவிக்காலத்தை நீட்டிக்கவோ குறைக்கவோ வேண்டியிருந்தால் அதற்கான முடிவு கருத்தொற்றுமை அடிப்படையில் எடுக்கப்படுமா? தன்னிச்சையாக திணிக்கப்படுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் தத்துவத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக மாநில சட்டப்பேரவைகளின் பதவிக்காலத்தை குறைப்பது மக்கள் அளித்த தீர்ப்புக்கு அவமரியாதை செய்ததாக ஆகாதா? இந்தியாவில் மத்திய மாநில அரசுகள் கவிழ்வதற்கான காரணங்களில் முதன்மையானது கட்சி தாவல் ஆகும். ஒரு கட்சியிலிருந்து மூன்றில் இரு பங்கினர் பிரிந்து சென்று தனி அணியை உருவாக்குவதை இந்திய அரசியலமைப்பு சட்டமே அனுமதிக்கிறது. அவ்வாறு பிரிந்து செல்லும் போது அரசுகள் கவிழ்வதையும் தேவையில்லாமல் தேர்தல் நடத்துவதையும் தவிர்க்க முடியாது. இதற்கு சிறந்த தீர்வு விகிதாச்சார பிரதிநிதித்துவம். விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை அறிமுகப்படுத்தப்படும் போது கட்சிதான் முன்னிறுத்தப்படுமே தவிர தனிநபர்கள் முன்னிறுத்தப்பட மாட்டார்கள். தேர்தலில் ஒவ்வொரு கட்சியும் பெறும் வாக்குகளின் அடிப்படையில் ஒவ்வொரு கட்சிக்கும் உறுப்பினர் எண்ணிக்கை ஒதுக்கப்படும். அதற்கேற்ற வகையில் ஒவ்வொரு கட்சி சார்பிலும் தேர்தல் ஆணையத்திடம் அளிக்கப்பட்ட பட்டியலில் உள்ளவர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவார்கள். இந்த முறையில் ஒருவர் கட்சி தாவினாலோ அல்லது உயிரிழந்து விட்டாலோ அவருக்கு பதிலாக பட்டியலில் அடுத்த வரிசையில் உள்ளவர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்படுவார் என்பதால் கட்சி தாவலுக்கோ இடைத்தேர்தலுக்கோ வாய்ப்பு இருக்காது. இந்தியா போன்ற பல கட்சி அரசியல் முறை உள்ள நாடுகளுக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவம்தான் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று பா.ம.க கருதுகிறது. அதனால் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை நடைமுறைப்படுத்த உயர்நிலை குழு பரிந்துரைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. இந்தியாவில் நாடாளுமன்றம், சட்டப்பேரவைகள், உள்ளாட்சி மன்றங்கள் என மூன்றடுக்கு ஆட்சி முறை உள்ளது. இவற்றில் நாடாளுமன்றத்திற்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதும் அதிலிருந்து 2.5 ஆண்டுகள் கழித்து சட்டப்பேரவை மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதும் சரியாக இருக்கும். மக்களவை தேர்தலில் தேசிய அளவிலான சிக்கல்களை முன்வைத்தும் சட்டப்பேரவை தேர்தல்களில் மாநில அளவிலான சிக்கல்களை முன்வைத்தும் பரப்புரை செய்யப்படும். இந்த இரு தேர்தல்களையும் ஒன்றாக நடத்தும்போது தேசிய அளவிலான சிக்கல்கள்தான் முதன்மைப்படுத்தப்படும். அதனால் மாநில அளவிலான சிக்கல்கள் எடுபடாது. இது தேசிய கட்சிகளுக்கு கூடுதல் வலிமையையும் மாநில கட்சிகளுக்கு பலவீனத்தையும் ஏற்படுத்தும். இது நியாயமான, நேர்மையான, சம வாய்ப்புடன் கூடிய தேர்தல் என்ற தத்துவத்திற்கு எதிரானதாக அமைந்துவிடும். மாறாக மக்களவை தேர்தலை ஒரே நேரத்திலும் அதன்பின் 2.5 ஆண்டுகள் கழித்து சட்டப்பேரவை மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களை ஒன்றாகவும் நடத்தும்போது மக்களவை தேர்தல்களை தேசிய பிரச்சினைகளின் அடிப்படையிலும் சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களை மாநில மற்றும் உள்ளூர் பிரச்சினைகளின் அடிப்படையில் எதிர்கொள்ள முடியும். இந்த முறையில் அனைத்து கட்சிகளுக்கும் சம வாய்ப்பு வழங்கப்படுவதுடன் தேர்தலை நடத்துவதற்கான செலவுகளையும் பெருமளவில் கட்டுப்படுத்த முடியும் என பா.ம.க நம்புகிறது. இவற்றை ஆய்வு செய்து அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளும் வகையிலான முடிவை எடுக்கும்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் உயர்நிலை குழுவை அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.